முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னை நரக நெருப்பிலிருந்து தூரப்படுத்தி சுவர்க்கத்திற்குள் என்னை நுழைவிக்கும் ஓர் செயல் பற்றி எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் பின்வருமாறு பதிலளித்தார்கள். நீர் மிக பெரியதொரு விடயத்தை கேட்டுவிட்டீர். இருந்தும் அதை அல்லாஹ் யாருக்கு எளிதாக ஆக்கி வைக்கின்றானோ அவருக்கு மிகவும் எளியதாகும். நீர் அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், அவனுக்கு எதை கொண்டும் இணை வைக்காதீர். மேலும் கடமையான தொழுகையை நீர் நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை நீர் கொடுக்க வேண்டும், ரமலான் மாதத்தில் நீர் நோன்பு நோக்க வேண்டும், இறை இல்லத்திற்கு சென்று புனித ஹஜ் செய்ய வேண்டும். பின்னர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமக்கு நான் நன்மைகளில் வாசல்கள் என்னவென்று அறிவிக்கட்டுமா என கேட்டுவிட்டு சொன்னார்கள். நோன்பு ஒரு கேடயம், நீ நெருப்பை அணைப்பது போன்று தர்மம் பாவங்களை அழித்து விடுகின்றது. ஒரு மனிதன் நடுநிசியில் தொழுவதும் இது போலவே பாவங்களை அழித்து விடுகின்றது. பின்னர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் இறைவசனத்தை ஓதி காட்டினார்கள். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅன் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்களில் விலாக்கள் படுக்கைகளை விட்டு தூக்கத்திலிருந்து விலகிவிடும். தங்களுடைய இரட்சகனை அச்சத்தோடும் ஆதரவோடும் அழைத்து பிரார்த்திப்பார்கள். நாம் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து அவர்கள் தர்மமாக செலவும் செய்வார்கள். ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றிற்கு கூலியாக அவர்களுக்காக மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் கண்களின் குளிர்ச்சியை எந்த ஒரு ஆத்மாவும் அறியாது. பின்னர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தின் உச்சம் பற்றியும் அதன் தூண் பற்றியும் அதன் தலையானது பற்றியும் அறிவிக்கட்டுமா என்றார்கள். அல்லாஹுவின் தூதரே, ஆம், அறிவித்து தாருங்கள் என்றேன். அதற்கு அவர்கள், இவ்விஷயத்தின் உச்சி இஸ்லாமாகும், அதன் தூண் தொழுகையாகும், அதன் தலையானது ஜிஹாது ஆகும் என்றார்கள். பின்னர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துவது பற்றி நான் அறிவிக்கட்டுமா என்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, ஆம், அறிவித்து தாருங்கள் என்றேன். அவர்கள் தங்களது நாவை கரத்தால் பற்றி பிடித்து கொண்டு இதை கட்டுப்படுத்துங்கள் என கூறினார்கள். இறைவன் தூதர் அவர்களே, நமது நாவால் நாம் பேசுகின்றவற்றுக்கெல்லாம் நாம் குற்றம் பிடிக்கப்படுவோமா என நான் கேட்டேன். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம் தாய் உம்மை காணடித்தார், என்று கூறிவிட்டு, மனிதர்கள் தங்கள் நாவால் அறுவடை செய்தவைகளை தவிர அவர்களை நரக நெருப்பில் முகங்குப்பரத் தள்ளக்கூடியது வேறெதுவும் உண்டா என கேட்டார்கள். நூல் திர்மிதி.